அண்டர்டேக்கர் மாதிரி நிக்குதே. என்ன அடிய கழுத்து இந்த பக்கம் அந்த பக்கம் புழுக்கு புழுக்குன்னு போடு இருக்கும் போது அக்கா வணக்கம்.
அடி அடிச்சி, யாருக்கு யாரு அக்கா? ஏய் அடி டீப் டோல் பிடிச்சவளே, ஏய் அடி பொலியாருத்தே, அறுத்து போட்டா 7 ஊருக்கு அவர் பேர் இருக்கிற நீ என்ன பார்த்து அக்கான்னு கூப்பிடுறியா? உனக்கு எனக்கு என்னடி, என்ன ஏன்டி அக்கான்னு கூப்பிடுற நீ?
என்னம்மா அக்கான்னு ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன். என்ன பார்த்து தாம்பர டீ புணவு சொல்றா. அவளுக்கு கண்ணுங்க இந்த மாலை கண்ணா என்னை பார்த்தாம்மா டீ புணவு வந்த மாதிரி இருக்குது. அம்மா ராஜாத்தி எப்படி தள்ள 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 தள்ளன்னு இருக்கிறேன்.
அறுத்து போட்டா 7 ஊருக்கு ஆவடி, அவ மூஞ்சி பாரு அவளுக்கு.
அக்கா பரவாயில்லக்கா.
ஏய் சீ, ஏன்டி அக்கா அக்கான்னு கூப்பிடுற?
அக்கா
ஏய் எதற்காக அழற?
அக்கா
ஏய் யாரு நீ?
அக்கா அக்கா, தாசி குடும்பத்துல பிறந்த பெண் தானே என்று என்னை தப்பா நினைக்காதீங்கக்கா.
எதற்காக என்ன அழற நீ? என்ன? ஆமா, ஐயோ
அக்கா, உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும்க்கா.
உண்மையா?
ஆமாங்க்கா, உங்களுடைய கணவர் கானகத்துல இருக்கும் பொழுது அவருக்கு வனவிலங்குகளாக ஆபத்து வந்தது.
என்னம்மா உண்மை? ஆமா.
அப்ப உங்களுடைய கணவர் உயிரை காப்பாற்றியதே நான் தான்க்கா.
ஐயோ நீயா? அம்மா அம்மா அம்மா, என்னை மன்னிச்சிடுங்கம்மா. ஏதாச்சும் நான் தெரியாத கேட்டிருந்தா என்னை மன்னிச்சிடுங்கம்மா.
அக்கா, என்னை பார்த்து தேவடி என்ன சொல்லிட்டே அக்கா.
ஐயோ நான் கேட்டது தப்புமா, என்னை மன்னிச்சிடுங்கம்மா.
அக்கா அக்கா, அதெல்லாம் இருக்கட்டும்க்கா. இங்க வாக்கா,
அம்மா வராத வந்திருக்கீங்க, என்ன சாப்பிடுறீங்கம்மா? அரண்மனைக்கு வந்திருக்கீங்க, உட்காருங்கம்மா, அமருங்கம்மா.
அதெல்லாம் இருக்கட்டும். அக்கா, விருந்தினரா வந்தா கூட பரவாயில்லை, முதல்ல நீங்க தான் நிறைய மாத கர்ப்பிணியா இருக்கிறீங்க.
அப்படியா?
வந்து உக்காருங்கக்கா.
ரொம்ப நல்ல குணமா, ரொம்ப நல்ல போல இருக்கு. இவ்வளவு போல நல்ல பெண் வேற யாரும் கிடையாது. அம்மா என்னம்மா?
அழகா அக்கா. அக்கா உக்காருக்கா.
என் கூட பிறந்தவங்க யாரும் கிடையாது. அக்கான்னு கூப்பிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அக்கானே கூப்பிடுங்க.
இந்த கூட போறக்கா அதுல வேலை இருக்கு, அப்புறமா தான் பாப்போம். அக்கா, வராதவங்களோட அரண்மனை தேடி வந்திருக்கிறீங்க. அக்கா, பால் குடிக்கிறீங்களா, பூஸ்ட் குடிக்கிறீங்களா, காஃபி குடிக்கிறீங்களா, ஹார்லிக்ஸ் குடிக்கிறீங்களா, என்னக்கா குடிக்கிறீங்க?
எனக்கு ஏதோ நீ சொன்னது சாப்பிட்டது போல இருக்குமா.
அக்கா, டேய் நண்டு குஞ்சு, எங்கடா வந்துட்ட? நாவி வெட்டி முறிச்சி யாரா தண்ணி குடிக்கிறியா?
ஏம்மா, சிலவ சொம்பு ரொம்ப அடி வாங்கி போய்க்குது அடியில.
என்னது
சிலவ சொம்பு,
அது? சில்வர் சொம்புடா, சிலவர சொம்பு இல்லை.
அதான் சிலவ சொம்பு.
ஆமா, அடுத்த வாட்டி கூத்து கொடுக்கும்போது உனக்கு தங்கத்துல சொம்பு வாங்கி தரேன்.
ஏம்மா உண்மை வாங்கி தருவா?
ஆமா, டேய் போட சொம்பே உள்ள
ஏம்மா யாரு சொம்புன்ற?
போட உள்ள. ஏய் இங்க வா, இங்க வா, கண்ணை மூடு.
ஏம்மா கண்ணு முன்னுமா என்ன காட்டியா?
ஆ ஆ காட்டுறேன் செல்லம், கண்ணு மூடு.
போ உள்ள. அக்கா
அம்மா சொல்லுமா, என்னடி
அக்கா, உங்களுக்காக என்னுடைய கையாலே நான் எடுத்து வந்திருக்கிறேன்க்கா. இந்த அக்கா உங்களுக்காகவே இந்த முக்கணி சாறை எடுத்து வந்திருக்கிறேன்க்கா.
என்னம்மா அது? ஐயோ வேணாம்மா, நீங்க குடிங்கம்மா முதல்ல.
ஆமாக்கா, குடிங்கக்கா. பரவாயில்ல, நீங்க குடிங்கக்கா.
நீங்க குடிங்கம்மா, நீங்க குடிங்க.
நீங்க குடிங்கக்கா. ஏய், உங்களை ஆட்டமா பாவாண்டு தொடங்கிட்டு பக்கம். டேய், போட உள்ள.
ஏம்மா நான் தங்க சொம்புல குடிச்சுதான் எனக்கு பழக்கம்.
அக்கா, தங்க சொம்புல குடிச்சு பழக்கமா?
ஆமா, இந்த சொம்பு நான் தொட்டு கூட பாடுறது கிடையாதும்மா.
என்னக்கா இந்த சொம்பு கோட்டை?
ஐயோ என்னம்மா அது?
என்ன இந்த ஊர் நாட்டாமக்காரன சூத்து கழுவுற சொம்பை எடுத்து வந்து குத்துக்கிறாங்க. குடிக்கிற சொம்பு தாக்கா, நல்ல சொம்பு தான், தண்ணி குடிக்கா.
நான் தொட மாட்டேம்மா.
அக்கா நீங்க நம்பல இல்லை, உங்களுக்காக நானே குடிக்கிறேன்க்கா. ஓ
குடிங்க குடிங்க, நல்லா குடிங்க.
அக்கா இந்தாங்கக்கா, குடிக்கா.
குடிங்கம்மா. சரிம்மா, அன்பா கொடுக்கறேன்னு குடிக்கிறேம்மா.
ஏய் அடி நாயே, ஏய் எழுந்திரி மேல, ஏய் எழுந்திரி மேல. என்னடி காக்காக்கு சோறு வைக்கிறியா ஊன்ற? ஏய் எழுந்திரி மேல.
பாவி, நான் என்னடி தவறு செய்தேன்?
ஏய்
எதற்காக என்னை எட்டி ஒழிச்சே?
என்ன தவறு செஞ்சியா? அடி பாவி, உன்னுடைய கணவருக்கு துரோகம் செஞ்சியடி.
ஆமா அடி,
ஒரே ஒரு விஷயம்தான், உண்மையை ஒத்துக்கிட்டா நான் உன்னை விட்டுருவேன்.
என்னடி உண்மை?
உன்னுடைய வயிற்றுல வளரக்கூடிய இந்த கருவிற்கு காரணம் யாருன்னு ஒரே ஒரு தடவை உண்மையை சொல்லிட்டு நான் விட்டுருவேன். அப்படி இல்லையா மவளே, இன்னைக்கு உன்னை நார்மட்டை கிழிக்கிற மாதிரி கிழிச்சிருவண்டி.
உன்னிடம் சொல்ல எனக்கு அவசியம் கிடையாது, நீ சொல்ல முடியாது முடியாது.
சொல்ல முடியாதா? அடி பூவாட காரியத்தா இவ புறப்பட்டு வந்த மாரியத்தா, பூவாட காரியத்தா இவ புறப்பட்டு வந்த மாரியத்தா, சில கட்டணுமா மாவிளக்கு ஏத்தணுமா,
மஞ்சள் ஜல கட்டணமா மாவிளக்கு எத்தனமா,
ஊரு ஊரா சுத்தணுமா, இவளை காரி காரி துப்பணும். ஏய்
அம்மா, காத்தி பட்டாலே கரையாது, கரையுது மனசு
காத்தி பட்டாளி கரையாதோ கற்பூரம் கரையுது மனசு உன்னாலே.
காத்தி பட்டாலே
எப்படி அவன் வாய் திறக்கிறவ?
நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாகே, உயிர் போனாலும் உன் பாசம் போகாது, உயிர் போனாலும் உன் பாசம் போகாது. மனம் கல்லாகே ஆனதன்னே கண்ணம்மா, மனம் கல்லாகே ஆனதன்னே கண்ணம்மா. பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்ணை மூடாதா, பாசத்திலே நான் வளர்ந்து பாசத்தை தான் இழந்து அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குற்றமில்லை பாவம் அந்த பூவுக்கில்லை.
ஏய்
ஓடும் தண்ணீரு நீ தொட்ட பன்னீரு, எனக்கு ராசாவே கண்ணீரு. எனக்கு ராசாவே கண்ணீரு. அட சத்தியமா நான் இருப்பேன் உன்னோடு, உயிர் போனாலும் உன் பாசம் போகாது, உயிர் போனாலும் உன் பாசம் போகாது. அந்த நம்பிக்கை தான் நாம எல்லாம் காக்கணும், அந்த நம்பிக்கை தான் நாம எல்லாம் காக்கணும். பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாத, பாசத்திலே நான் வளர்ந்தேன் பாசத்தை தான் இழந்தேன். அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குற்றம்.
ஏய்
மாசமா பொம்பளை ஏற்றி ஓட்டிறாளே, இருப்பாளோ கூடுவாளோ?
ஏய், இதே ஒரு ஆம்பளை இதை தூக்கி இருப்பியா?
ஏய் பாத்தா போய் தேடியா.
என் கூபை எங்கிருந்து ஓடியார
இரு இரு, அத்துட்டு போடாத, இரு. போடு வார்த்தை.
அவ சூத்து பாருமா எவ்வளவு பஸ்ஸுக்கு அவளுக்கு.
டேய், நான் சூத்துக்கு கணக்கு வந்து போட்டேன்.
யாரு?
டேய் இங்க வாடா.
நீ போட்டியா நான் போட்டியா?
அவ தான் வேறானா, நீ போய் தூக்குவியா?
இல்ல, ஒரு பொம்பளை உயிர்ட்டான்னு ஓடுறேன்னு, இதே ஒரு ஆம்பளை உயிர்ந்தா தூக்கி வேணாம்.
யாரா கூடமா எடுத்து மாட்டிட்டு போதும். அப்புறம் ஏம்மா, எங்க வீட்டுக்கு எங்க அம்மா கிட்ட ஒரே புள்ளையம்மா, என் பொண்டாட்டிக்கு ஒரே அப்படியா?
அதுக்கே
நான் ரொம்ப அடிக்காத அர்த்தம் போதும்.
மீதி மீதி பேருக்கெல்லாம்
டேய் என்ன நம்பி குத்த எங்க வீட்டுக்காரர் 100 பேர் இருக்கிறாங்க.
அவங்க உங்களுக்கு கேட்டா தான் தெரியும்.
ஏய்
அத நானும் ஒண்ணு தானே.
அடி தேவடியா, எங்கடி போற? ஏன் அந்த லாரிக்காரனை வச்சுட்டு போறியா? ஏய் ஒழுக்கு மரியாதையா வரியா இல்ல இப்பயே உன்னை மர்டர் பண்ணவா? ஏய் வரியா இல்ல உன்னை மர்டர் சாலா பண்ணவா?
ஏம்மா தேவடியா கூப்பிடா வந்துரு.
ஏய் டேய் இன்னைக்கு அவளை விடக்கூடாது.
ஏம்மா ரொம்ப தூக்காத கலப்பு சேகமா.
டேய் இன்னைக்கு இந்த ஊர்ல எந்த பெருசா அவளது பெருசான்னு பாக்கணும்.
நீ கவலைப்படாத, நமக்கு தான் பெருசு.
ஏய்
கால அவளை மாட்டிக்கிச்சா இன்னைக்கு வைட்டா. ஐயோ
ஓடு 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 ஓடு, ஓட்டியா ரெண்டுத்தையும் ஓட்டியா. பைபாஸ் கூட்டிங்க பாரு, ரெண்டும் ஓட்டியா போ. டேய் கார் வந்து வாங்க ஐயம்மா, ரெண்டு பேரும் சாவ போறீங்க.
கார போறது மித்திக்கார
வெளிச்சம் இல்லை இல்லை இதுக்கு என்னடா தெரியும். கேமரா தள்ளிடா கொஞ்சம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து, கை போடு.
போய்.
தம்பி கீழே உக்காருப்பா.
ஐயோ எப்படி அவ அடி ஆம்பியா டிர்ரு. உன் மாப்பிள்ளை நான் வண்டி அடி உன் மலத்துல மாப்பிள்ளை மாட்டு வண்டி ஓட்ட.
நான் தலைக்கு செத்து விடுவால தெரியல.
ஐயோ ஏய் இவன் பேசுறான பேச்சு.
யாரா? ஐயோ சொல்லுமா சாமி.
ஐயோ வந்துக்கிறேம்மா. லட்சுமி.
அடிக்கிட்டே ஆம்பளையா இல்லையா?
ஐயோ
த்ரீ வாய மூடி.
ஏ தம்பி கீழே உக்காருப்பா.
கம்முன்னு அப்புறம் உங்க வீட்டுக்காரர் தள்ளி முடுவாவும்.
உன் கதையை அந்த ஊரே காரி துப்புது. அக்கா தங்கச்சி வீட்டுக்கு வந்து சில்லு சில்லு.
தண்ணி வேலைக்கு மாட்டேன். டேய் டேய் டேய்,
Oh my God.
ஏய் தம்பி கீழே,
ஏய், எவ்வளவு வாய் தரக்கூடாது.
ஏமா
உங்க வீட்டு கதைக்கு நான் வர மாட்டேன், என் வீட்டு கதைக்கு நீங்க வரக்கூடாது. ஐயோ, அடிவு மதத்துல மாப்பிள்ள மாட்டு வண்டி ஓட்டம்.
அம்மா, நான் குதிரை வண்டி ஓட்டுறேன். நாய் வந்து நாய் வந்து
வாயை பத்தி அவளுக்கு வாயை வளர்க்காதீ, காது வளர்த்த கூட கம்பல் போட்டுக்கலாம். வாயை வளர்த்த போன மூணா நாள்
ஓட்டியா ஓட்டியா ஓட்டியாப்பா.
யாரு?
ஆடி தேடியா
ஏய்
பாரு.
என்னடா?
அம்மா, ஏன் பேசுறீங்கறியா? நீ இஷ்டம் ஏன் கொடுக்குறா பாரு.
ஏய்
ஐயோ, ஏன் போட்டாலே தெரியல.
சொல்லுமா வரல. ஏய் எங்கடா இருக்கிறாவோ?
தம்பி தம்பி கீழே உக்காரு.
ஏண்டா இதுல கூட இல்லையாடாவோ?
கீழே. ஏ தம்பி கீழே உக்காரு.
விடியார் சார், விடியார் சார்.
ஏய், மத்த வாங்கி தீவிரா.
ஏய்
ஏமா, இந்த சாமான் முதல்ல கொடு.
புடிடா.
சாமான் ரொம்ப கனமா இருக்கு. வா, நீ வா. கை பிடிச்சிக்கினாரு.
டேய் அட போட, யாரா இவன்?
யா யாரா
அம்மா ராஜா தைருடி பாப்பாத்தி. நான் எது எதுலயோ ஏறி இருக்கிறேன். அட்லீஸ்ட் சின்ன இடம் தான், இது ஏற முடியாதா?
அம்மா ராசாத்தியா?
ஐருட்டு பாப்பாத்தி.
நீ பாப்பாத்தியோ பீசூத்தியோ அதெல்லாம்
எங்கடா?
இங்க இருந்து ஸ்டேஜ்ல இருந்து கீழே விழுந்தா மொத்தம் சதுர போடுவோம்.
ஏய்
நீ சொன்னா கேளு, வானாமா.
நீ போ. ஏய் நீ வா.
ஏமா, நீ கையில முச்சுன்னு ஏறாத, எந்த புச்சுன்னு ஏறு.
ஆ ஆ எங்கடா வந்து புடிச்சுன்னு? எங்க வந்து புடிச்சுன்னு?
என்ன ஆகுது அந்த பூச்சியில ஏறது?
இல்லம்மா.
டேய் அட போடா, அம்மா சாச சாக்லேட்டு போட.
ஏம்மா, இது ஸ்டேஜ் ஹைட் ஆகுது, உன்னால ஏற முடியாது.
டேய் அம்மா பாக்காத ஆயிட்டா.
இரு இரு.
அவன் என்னதான் சொல்றான் கேளு.
ஸ்டேஜ் மேல ஏறு, ஸ்டேஜ் வச்சுட்டு வந்து போறேன். சொன்னா கேளு, வேணாம்.
அவன் என்னதான் சொல்றான் கேளுமா.
அட பாவிங்க, இது பண்ணி நின்னு பாவம் தூம உள்பாவோட கை விடுறாங்க அம்மா.
ஏப்பா, பாவாடை உள்ள பாத்தீங்கன்னா ஆபீஸா?
ஏய் டேய் Ready ready
ஆப்பிரிக்காது. ஆ ஆ 1 2
1 2 3.
என்ன ஆட்டா ஆட்டா ஏமா தூத்து செதறி போச்சா?
அட பாவி.
ஐயோ உன்னை வாரி கூட கொட்ட முடியாது. யாராவது ஜேசிபி வந்து எடுத்தாங்க அவளை வாரி கொட்டு முடியும்.
ஆ ஏய், கூத்து டேமேஜ் ஆயிடுச்சுடா.
என்ன ரொம்ப பீஸ் போட்டிருக்கோமா? இதுக்கு தான் கொஞ்சமா வேலை மாட்டுறேன் நானு.
வேணாம், நான் இப்படியே இருக்கிறேன்.
ஏறு
டேய்
எங்க போச்சோ ஏதாச்சோ.
டேய், என்னடா?
ஏம்மா ஏம்மா உக்கார.
சரிடா டேய், இதெல்லாம் அவ உன் சைஸுக்கு நானே முட்டி போடுறேன்.
ஏ யார் யாருக்கோ முட்டி போடுற.
ஆ டேய், என்னை பார்த்தா முட்டி போடுற மாதிரி இருக்குது.
இல்லம்மா என் ஹைட்டுக்கு.
அதிக செங்கல்பட்டுல இருந்து வந்துக்கிறேன்.
இல்லம்மா என் ஹைட்டுக்கு போய் எங்க அக்கா விட்டு இட்லி சொன்னோம்.
ஆ வீட்டுல சொன்னமா?
மிக்சி பார்த்தா ரிப்பேர் ஆகுது.
ஆ
நீ சொரண்டி குத்தா போதும்.
என்னத்தரா?
இட்ட பாருங்க என்ன ஒரு கரமாந்திர காட்சி இது.
டேய் ஆஞ்சநேயரா?
ஐயா ஐயா
டேய் போடுற சேர.
அடி தேங்காய் பெல்லியே.
யாரை பார்த்து தேங்காய் பல்லுண்டு? டேய்
வாயில வச்சு போடாமா அங்க சொல்றேன் கும்பல் இருந்து.
என்னமோ பண்ண போகுது இப்போ. டேய் சேர போடுறா இப்படிதான் போடுவீங்க.
ஏம்மா
ஒழுங்கா போடுற சேர. ஏய் சேர ஒழுங்கா போடுறா.
ஏம்மா உக்காரு இப்போ.
ஆ அப்படி இருக்கணும்.
ஏ உக்காரு.
எங்கடா இந்த தக்காளி சேர் உள்ள போனானே? எங்க எங்கடியே உள்ள போய் உள்ள போய் எவனை வச்சுட்டு போற? ஏய் உள்ள எவனை வச்சுட்டு போடுற? எவனை வச்சுட்டு போற உள்ள?
பாவி, நான் என்னடி பாவம் பண்ணேன்? ஏன்டி என்ன சாட்டியை கொண்டு மேத்தி ஏறுற? நீ நல்லா இருப்பியா?
நீ நல்லா இருப்பியா? நீ செத்து போயிடுவியா?
சத்தியமா ஆமா.
ஏய் பத்தினி சாபமே பலிக்காத. அடி தேவடியா, உன் சாபமா பலிக்க போகுது.
ஏம்மா உக்காரு மணி.
ஏய் அம்மா அடிச்சுட்டு வந்து லேண்ட் போடுவேன், நல்லா மார்க் பண்ணுவேன்.
ஆ ஆ கரெக்டாக இருக்கிறாட்டா.
எங்கடா அது?
இதுக்கு தான் நான் சொல்றேன் கொஞ்சமா சாப்பிடியம்மான்னு.
டேய் சொல்லி சொல்லி தானே சோரே தூண்டுறது இல்லை.
4 இலை போட்டு வலிக்கு, 4 இலை போட்டு வலிக்கிறேன் கீ விழுந்து போ.
இதுல வேற அம்மாக்கு ஸ்டொமக் பெயின் வேற இருக்கு.
நான் பையனா
ஸ்டொமக் பெயின். ஆமா, என்ன பண்ணுகிறாங்க?
ஏம்மா நீ உக்கார உக்காஞ்சில ஒருவேளை நீ உக்காரும் போது ஆணிங்க நீ பிடிக்க போன எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கிறேன்.
ஆ ஆமா. ஏய் எந்த ஊர்ல பிளாஸ்டிக் சேர்ல ஆணி இருக்குது?
இல்லைம்மா ஆணி இல்ல.
எந்த ஊர்ல பிளாஸ்டிக் சேர்ல ஆணி இருக்குது? ஏய்
ஏம்மா இப்போ உக்காரு ஏறி அதில்.
இது என்னடா பாம்பே கக்கூஸ் மாதிரி இருக்குது?
ஏ இல்லை உக்காரு.
அதுல உட்காருவாங்க. டேய் அட பாவி, டேய் பொட்டை, டே மஞ்சா பொட்டை, போக்கிரி பொட்டை, கிக்கிரி பொட்டை, இந்த ஊரை எந்த நாக்கி வாங்கி எடுத்த பொட்டை.
என்னம்மா? ஏம்மா ஏம்மா யார போட்டேன்ற?
யாரடா போடுற? என்னடா உன்னதாண்டா பொட்டை.
உள்ள கை வச்சு பாரா.
ஏய், எங்க உள்ள கை வச்சு பாக்குற? டேய் ஏய்
இல்லம்மா போட்டேன்ற அதனால. ஏம்மா நீ என் நெஞ்சு பிடிக்காத.
ஏய், அட பாவி, உன்னா ஃபுல்லா ஆட்ட ஆரம்பித்தியா? அம்மா யாருன்னா கத்தி இருந்தா எடுத்துவாங்கம்மா, நானே குத்திக்கின்னு சாவறேன்.
ஏம்மா நோ நோ நோ, நீதான் குத்தாத, நான் தான் குத்துவேன்.
ஏய், என்ன சொல்ற?
இல்லம்மா நீ குத்தாத, நான் தான் குத்துவேன்.
தமா துண்டு போய் உள்ள போய் மாட்டிக்கினாரு. அம்மா சாமா போச்சு போலக்குது. அப்பா அது பேரு போச்சு ராஜா.
அட பாவி, ஆ
ஏம்மா உயிரோடு வகரா?
டேய், நான் எங்க இருக்கிறேன்?
ஓ ஏம்மா இங்கதான் பக்கத்துல கூத்தானுக்கிறேன் நீ. ஐயோ வதுமோ வதுவாம போடும்.
ஏய், என்னடா பண்ற?
என்னம்மா இடம் எப்படி இருக்குது இப்ப?
டேய், ஒரே வலிடா.
இல்லம்மா எம்மா நேரம் எட்டாத்து அச்சிருந்த நீ எட்டாத்து கச்சு போறது.
டேய், ஆ
அம்மா கவர்மெண்ட்டுக்கு டெண்டர் விட்டுக்கிறாங்க இப்போ கடிக்கிறதுக்கு. அடிக்காது தேவடியா, சூத்து மாதிரி அடிக்கிற சூத்து அடிச்சுட்டு மூத்து அடியாது.
என்னடா? ஆமா, இதெல்லாம் சூத்து, நாங்க மட்டும் சூத்த டெண்டர் விட்டுக்கிறோம்.
ஏம்மா சத்தியமா உன் சூத்து டெண்டர் விட்டா கூட பத்தாது மாதிரி இருக்குது.
ஏக்கர் கணக்குல அது.
அவன் தான் என்னை பத்தி சொன்ன உடனே தக்காளி தருக்கா.
ஏமா இல்ல இல்ல.
சும்மா இருக்க மாட்டேன்.